ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் தைப்பூசம்லாம் முடிஞ்சு நான்வெஜ்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கீங்களா? தைப்பூசம் அன்னைக்கு நல்ல வேளை இங்கே வியாழக்கிழமை, நான் நான்வெஜ் சாப்பிடல. அது நிறைய பேரோட ஸ்டேட்டஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அம்மாவும் சொன்னாங்க, இன்றைக்கி நீ நான்வெஜ் சாப்பிட்டியான்னு. இல்லைம்மா, இன்றைக்கி வியாழக்கிழமை, தெரியாமல் கூட நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே, டைம் இப்போ ஒரு 11:30 இருக்கும். நான் இன்னும் சாப்பிடல. காலையிலேருந்து செம்ம வேலை, சமையல் வேலை முடிச்சதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தலை குளிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். சரி வாங்க, நான் காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சேன், இன்றைக்கி என்ன சாப்பாடுங்கிறத பார்க்கலாம். முதல்ல நான் பூஜை பண்ணதை காமிச்சிடுறேன். ரொம்ப லேட்டாக தான் இன்றைக்கி பூஜை பண்ணேன். என்ன பண்ணுறது, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணுறோம். அதனால் எப்படியா இருந்தாலும் மனசார விரும்பி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையில் இந்த வீட்டையும் க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த திங்ஸ் எல்லாமே அங்கே இருந்ததா எடுத்துட்டு ஓரமாக வச்சுட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்தேன். அதனால் இதை எடுத்து இன்னும் ஓரமாக வைக்கல. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த வேலை செய்யணும். ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஃபஸ்ட்டு இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இதை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து வச்சுக்கலாம். வெளியே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி சாட்டர்டேல எனக்கு மட்டும் தக்காளி 2 சுட்டு வச்சுருக்கேன். நேற்று வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்களா. இங்கே எங்கள் ஊரில் ஒரு பொண்ணுக்கு நேற்று நிச்சயதார்த்தம் நடந்தது. அங்கே சாப்பிட போயிருந்தாங்க. நான் போகலை. அம்மா, அப்பா, தேஜு எல்லாருமே சாப்பிட போயிருந்தாங்க. அங்கே சிக்கன் கொடுத்துருப்பாங்க போல். சாப்பிட்டுட்டு வந்தனால நாங்கள் வச்ச மீன் குழம்பு அப்படியே இருந்தது. அதனால் இன்றைக்கி சாப்பிடட்டும்னு அவங்களுக்கு எல்லாம் வச்சுட்டு எனக்கு வந்து தக்காளி மட்டும் ஹீட் பண்ணியிருக்கேன். இங்கே எல்லாமே சாணி பூசியாச்சு. இந்த இடமும் இருங்க, லைட் போடுறேன். வீட்டு வேலை செய்யும்போது இந்த இடம் மறுபடியும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஓரமாக வைக்கல, நடுவில் வச்சாலும் போகும்போது வரும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதை விட இங்கே பாருங்களேன், மேலே ஆஸ்பெஸ்டஸ் எல்லாமே கருப்பாகுது. அதனால் இங்கேயே வச்சு சமைக்கிறாங்களா, இப்படி கருப்பாயிடுச்சு. முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல தான் சாப்பாடு எல்லாம் வச்சுருந்தோம். ஆனால் இப்போ இன்னொரு வீட்டில் மாற்றியாச்சு. இங்கே சும்மா சமைக்கிறோம். இந்த இடமும் சாணி பூசியிருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே எங்கே சாப்பாடு வச்சுருக்கோன்னு காமிக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே லைட் இல்லை.
இங்கே இருக்கிற குளிருக்கு நம்ம வீட்டில் இருந்த கோழி எல்லாமே இறந்துருச்சுன்னு நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு கோழி கூட இல்லை. ஒரு 2 நாளாக நான் வீடியோ போடுறது இல்லைல்ல. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருந்த கன்றுக்குட்டி இறந்து போச்சு. அன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப மழைங்களா, தேடி தேடி பார்த்தாங்க, கிடைக்கவே இல்லை. வீட்டுக்கும் வரல, வெளியே எங்கேயோ தங்கியிருக்கும் போல். காலையில் அந்த அம்மா பெரிய மாடு இருக்குதுல்ல, அது மட்டும் வந்து பயங்கரமாக கத்திட்டு இருந்திருக்கும் போல். அங்கே இங்கேயும் தேடி பார்த்தா ஒரு வயலில் இறந்து போய் கிடந்துதான். அதுக்கப்புறம் புதைச்சாங்க. அதனால் இன்றைக்கி காலையிலேயே இந்த ரூமை க்ளீன் பண்ணியிருந்தேன். இங்கே தான் சாப்பாடு வச்சுருக்கோம்.
ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்ன தான் லேட்டாக சாப்பிட்டாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடெல்லாம் நல்லா பிடிச்ச மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு அந்த ஊதுபத்தி இருக்குது தெரியுமா, அந்த ஸ்மெல்லு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படின்னா அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். மைண்டு சூப்பராக இருக்கும் அந்த ஃபீல். அதனால் ரொம்ப ஹாப்பி. ஓகே, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். தக்காளி சட்னி வேறு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் சாப்பிட போகிறேன். தக்காளி சட்னியெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. என்னதான் பசி வந்த உடனே சாப்பிட்றத விட ஒரு நேரம் சாப்பிடாம இருந்துட்டு ரொம்ப பசியில் சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். நான் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள்.
இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம், வாழைக்காவை குட்டியாக கட் பண்ணி தவாவில் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. மஞ்சள் பொடி அப்புறம் மிளகாய் பொடியெல்லாம் சேர்த்து வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கீரை, எனக்கு பிடிச்ச தக்காளி சட்னி. ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். இன்னொன்று உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும், வாங்க பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்த திங்ஸ் எல்லாமே அங்கே அடுக்கி வச்சுட்டேன். இந்த சின்ன சின்ன பாட்டில் வைக்கிறதுக்காண்டி நீங்கள் சொல்லியிருந்தீங்க தெரியுமா, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி அமேசானில் பாருங்கள் சின்ன சின்ன ரேக் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த வீட்டுக்குள்ளே நான் சின்ன சின்ன பாட்டிலாக இவ்வளோ வச்சுருப்பேன். க்ளீன் பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த அட்டைப்பெட்டியில் வச்சேன். இது வந்து குக்கர் வாங்கின அட்டைப்பெட்டி. எல்லாத்தையும் எடுத்து இதில் வச்சுட்டு தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணியிருக்கேன். சரி வாங்க, நான் என்ன சைஸில் ரேக் வாங்கியிருக்கேன், இந்த பொருளெல்லாம் அதில் அடங்குமா அடங்காதான்னு பார்க்கலாம்.
ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கின ரேக் இதுதான். ரொம்ப சிறுசாக இருக்குன்னு நினைப்பீங்க. 360 or 380 பிக்சர்லேயுமே கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் எல்லாம் ஒரிஜினல் பிக்சர் போட்டிருப்பாங்க தெரியுமா, அதில் பார்க்கும்போது சிறுசாக இருந்ததா. சரி ஒரு 2-3 இந்த மாதிரி ரேக்கு வாங்கி போட்டாலும் பரவாயில்ல, கம்மி ரேட்டில் இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே அடைச்சி போட்ட மாதிரி இல்லாமல் நம்ம வீடை இன்னும் கட்டணும் அப்படின்னா செல்ஃபெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ரேக் தேவைப்படாது. அதனால தான் இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், யாரும் சிரிச்சிடாதீங்க.
இதுதான் 380 ஆர் சம்திங், எனக்கு இது சரியாக ஞாபகம் இல்லை. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஆனால் அந்த வியூவர் போட்டிருந்த பிக்சர்லாம் பார்த்தா இடமே இல்லை, அப்படி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன டப்பாவாக நிறைய இருந்தது. என்கிட்ட எல்லாமே ரொம்ப குட்டி குட்டி டப்பாஸ்லாம் இல்லை, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இதுதான் அந்த ஸ்டாண்டு. ஓகே, இப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்து இந்த ஸ்டாண்டில் வைக்கலாம். இது மட்டுமாவது அடங்குமா இல்லையான்னு பார்க்கலாம்.
Drinks bottle.
அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தேன் இருக்குதுன்னு. Drinks bottle. இப்போ இவ்வளோதான் இருக்குது, அடுக்கி வச்சிடலாம். பரவாயில்லையே. ஆனால் நான் ஈஸியாக எடுக்கிறதெல்லாம் மேலே வச்சுக்க போகிறேன். தேன் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அதனால அந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் கீழே இது முடியாது. நான் அந்த பாக்ஸில் போட்டிருந்த திங்ஸ் எல்லாமே வச்சுட்டேன். இங்கே கீழே இருக்கிறதுல நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். தேனுமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். எப்பயாவது பாப்பாவுக்கு கோல்டு இருக்குது, அது வந்து இந்த துளசி சாறு கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது அப்படின்னா தான் இதை யூஸ் பண்ணுவோம். இந்த பாக்ஸ் வந்து நான் தமிழ் குக்கிங் பண்ணேன் அப்படின்னா தான் இதில் வந்து மல்லி, உளுந்து இது மாதிரி சின்ன சின்ன கவர்லாம் போட்டு வச்சுருக்கேன். பாக்ஸு நிறைய வாங்கணும், ஆனால் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால தான் எதையுமே வாங்குறது இல்லை. போட்டு முடிச்சு வச்சு அப்படியே பாக்ஸில் போட்டுட்டு வச்சுட்டேன். வீடு கட்டிக்கலாம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாக்ஸாக வாங்கி அழகாக வச்சுட்டு சூப்பராக யூஸ் பண்ணலாம். இருந்துமே எனக்கு இப்போ இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல எல்லா பாக்ஸையும் ஒரே இடத்துல வச்சுருக்கேன்ல. சரி வாங்க, இப்போ இதை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முன்னாடி இருந்ததை விட இப்போ இந்த ஸ்டாண்டு வாங்கினதுக்கு அப்புறம் அந்த இடம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வச்சுட்டேன். இந்த குடம் வந்து தண்ணி இருக்குது. நைட் டைமில் வெளியே வந்தெல்லாம் குடிக்க முடியாது, அவ்வளோ குளிராக இருக்கும். வெளியே அப்பா அம்மாக்காண்டி ஒரு குடம் வச்சுருப்பேன். அப்புறம் இது வந்து எங்களுக்கு. இவ்வளோதான். முன்னாடி வீட்டுக்குள்ளே இருந்த திங்ஸை விட இப்போ இந்த இடத்துல கம்மியாக தான் இருக்குது. நான் ரொம்ப ஹாப்பியுமே கூட. பாருங்கள், இந்த வீடியோ வந்து நேற்று அப்பா அம்மா சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ. உங்களை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்கிறா? தேஜு. உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்களா? ம். சுற்றுற போது கை. ஆ? ம். ஃபீவர் எப்படி இருக்கு? தீட்டா?
କିସ କରିବୁ?
ନମ ନମ କରିବା।
நம் நம் କରିବା। எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுமா? எல்லாரையும் சாப்பிட கூப்பிடு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ବାଘ
என்ன குழம்பு வச்சிருக்க?
ଆଲୁ କବାଡ଼ି।
ஆலு காவேரி.
ବିଲାତି। ଗୌତ ଭାତ ଆଲୁ।
ପାଗଲି।
ଧନିଆ ପତ୍ର।
ପାଗଲି କିଏ?
ପାଣି।
ପାଗଲି କିଏ?
ତୁ।
ମୁଁ?
ହଁ।
ନି ପାଗଲି।
ନିଏ ପଡୁଥିଲି।
ତୁ ପାଗଲି। ସେତିକି ଥାଉ, ଗରମ ହେଇଯିବ ହେଇ।
ନା ନା।
ଧୁରିଆର ଟିକେ ଠିଆ ହ।
ଦେଖୁন ତାতুম ବାতুମ କାକୁମ ବାতুମ ତାতুମ ତାତି ବାତୁ କାକୁମ।
ଭାଇ என்ன டான்ஸ் ஆடுது? போதும்.
ନା।
சரி போதும்.
ନା।
போதும்.
ନା।
இது இன்னைக்கு.
பாப்பா தூங்கிட்டு இருக்கா. ரொம்ப நாள் ஆச்சு பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது காமிச்சு. அந்த பெரிய ஒரு பெட்ஷீட்டை எப்படி போட்டு வச்சுருக்கேன்னு பாருங்கள். எல்லா இடமுமே குளிரும். லைட்டாக ஜன்னல்லேருந்து அவளுக்கு கொஞ்சம் வெயில் வருது. அது கொஞ்சம் வெது வெதுன்னு அவளுக்கு நல்லா இருக்குங்கிறனாலேயே ஜன்னலை க்ளோஸ் பண்ணல. இருக்கட்டும், இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயுமே செம்மையாக குளிருதுங்க. ஏன்னா சிமெண்ட்டு தரீங்களா, பயங்கரமாக குளிரும். பாப்பா தூங்கிட்டா. டைம் இப்போ 2 மணி. இங்கே பாருங்கள், வீட்டில் வாசலில் அந்த இடத்துல மட்டும்தான் வெயில் இருக்குது. அதனால் வெயிலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா பின்னாடி சாப்பிட்றாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. இந்த இடத்துல நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு பயங்கரமாக குளிருது. வெயில் போகிற வரையும் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. பாருங்கள், அப்பா கூட மேலே உட்காந்துருக்காரு. இங்கே வந்து லன்ச் டைம் இப்படி தான் இருக்கும். அந்த லன்ச் டைமில் ஏன்டா வெயில் போகுதுங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ குளிரும். பாப்பா வேறு தூங்குறா. இன்றைக்கி வீடியோவை கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கணும். ஏன்னா 2 நாளாக வீடியோ போடலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அதை விட வீடியோவே சரியாக எடுக்க முடியல. இன்றைக்கி காலையில் பூஜை பண்ணணுங்கிறதுனால சாப்பாடு மட்டும் நான் செஞ்சேன். அந்த வாழைக்காய் பொரிச்சது, கீரை பொரியல் எல்லாமே அம்மா தான் செஞ்சாங்க. குழம்பு இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிறேன், நீங்கள் இதை மட்டும் பொரிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லி செஞ்சாங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க, வேலைக்கு போகல. அதனால் அவங்க செஞ்சாங்களா. நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறேங்கும்போது காலையில் டே விலாகும் என்னால் ஷூட் பண்ண முடியல. அதுதான் குளிச்சதுக்கப்புறம் ஷூட் பண்ணியிருக்கேன். பாப்பா எழுந்திருக்கிறதுக்குள்ளே நான் பாதி வீடியோவாவது எடிட் பண்ணி முடிக்கணும். ஏன்னா அவள் எழுந்திருக்கிற டைமில் 3 இல்லை 4 மணி இருக்குது அப்படின்னா ரொம்ப அழுவா. குளிர் வந்துச்சு அப்படின்னாவே அவளோட உடம்பும் ஒரு மாதிரி ஃபீவராக வருது. அதுக்கப்புறம் அவளும் பயங்கரமாக அழுவா. அந்த டைமில் என்ன வீடியோ எடிட் பண்ண முடியாது. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.
நான் வீடியோ எடிட் பண்ணுறேன். நானும் அங்கே வெயிலில் தான் உட்காரணும், தலை காயணுமே.